வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது வெற்றிலையை வைத்து எப்படி நம்ம வசியம் செய்யலான்ற ஒரு சின்ன தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது புனுகு. அப்படி புனுகு கிடைக்காதவங்க அத்தர், மல்லிகைப்பூ அத்தர் அல்லது சந்தன அத்தர், இந்த இரு வகையில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. புனுகு இல்லாதவங்க அத்தரை பயன்படுத்திக்கலாம், அத்தர் இல்லாதவங்க புனுகை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வாங்க முடியாத விஷயங்களை நம்ம இந்த மாதிரி மாற்று வழியில் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் இந்த மூன்று பொருளுமே கிடைக்கும். சரியா? இப்போ நான் சொல்லக்கூடிய தாந்திரிகத்தை எந்த வேலையில் நம்ம பயன்படுத்தலாம்னா, பிரம்ம முகூர்த்தம் செவ்வ வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரங்களில் நீங்கள் பயன்படுத்துங்க. மூன்றரை டு அஞ்சு, சரிங்களா? பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி இந்த தாந்திரிக முறையை நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க சாயங்காலம் ஆறுலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த தாந்திரிக முறைகளை வந்து நீங்கள் பண்ணலாம். சரியா? எப்படி நம்ம இதை பண்ணுறதுனாக்க, வெற்றிலை ஆணுக்கு பெண்ணும் பண்ணலாம், பெண்ணுக்கு ஆணும் பண்ணலாம். இரண்டு சுத்தமான வெற்றிலையை வந்து எடுத்துக்குங்க. அந்த வெற்றிலையை என்ன பண்ணுறீங்கனாக்க, சுத்தமாக கழுவிட்டு எந்த ஒரு கிழிஞ்ச கிழிஞ்சு இருக்கிறதோ இல்லை ஓட்டையாக இருக்கிறதோ இல்லை வேற எந்த வடுவு இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சுத்தமான நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய வெத்தலையை எடுத்துக்குங்க. பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இந்த வெத்தலையில் வந்து முன்பக்கத்தில் முன்பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த புனுகு சொல்லியிருக்கேன்ல, இந்த புனுகை வந்து இந்த வெத்தையில் வந்து தடவுங்க. இந்த வெத்தலை இந்த வெத்தலையில் வந்து நடுமையத்தில் முழுமையாக வந்து தடவுங்க. இந்த வெத்தலையில் வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, பேர் தான் வந்து எழுத போகிறீங்க. உங்களோட பேர் எழுதக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் முழுக்க கொஞ்சம் அகலமாக இந்த புனுகை வந்து தடவிக்கிங்க. அத்தராக இருந்தாலும் இது போல் வந்து முழுக்க வந்து தடவும் நீங்கள் வெத்தலையில். சரி, நல்லா வா வாடையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் இந்த வெத்தலையில். சரியா? இந்த வெத்தலையில் வந்து நீங்கள் இந்த புனுகையோ அல்லது அத்தரையோ வந்து நல்லா கொஞ்சம் அகலமாக தடவி விட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் திக்காக தடவிக்குங்க. திக்காக தடவிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க.
நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து தான் நீங்கள் பண்ணணும். இந்த பரிகார விஷயங்கள் பண்ணக்கூடிய நேரங்களில் நீங்கள் குளிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் போல் உங்களோட மனசுக்கு கொஞ்சம் விருப்பமாக இருக்கிறது போல் கொஞ்சம் சுத்தமாக நம்ம தாந்திரிகம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயபக்தி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துக்கிட்டால் கூட போதும். சரி, அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு வந்து இந்த தாந்திரிக விஷயத்தை பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்றதுனால பிரச்சனை கிடையாது, குளிக்காம தான் பிரச்சனை கிடையாது, வேறு வந்து தீட்டு தொடக்க விஷயங்களும் இல்லாமல் இருக்கணும். இதே பெண்கள் வந்து ஆணுக்கு பண்ணுறீங்கன்னா பெண்களுக்கு வந்து நேரிடக்கூடிய அந்த தீட்டு சமாச்சார காலங்களில் நீங்கள் இந்த காரியங்களை வந்து பண்ணாதீங்க. இதை வந்து தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏழு நாட்கள் நீங்கள் இடைவிடாமல் தொடர்ச்சியாக செய்யறதா இருக்கும். ஒரு நாளும் இடைவிடக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி இடைவிடாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெத்தலையை வந்து எடுத்துக்கங்க. பூஜை அறையிலிருந்து எடுத்துக்கிறீங்க. எப்படி இந்த தாந்திரிக விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்கன்னாக்கா கை கால் முகமெல்லாம் அலம்பிக்கிட்டு தான் வரப்போகிறீங்க, கழுவிக்கிட்டு சுத்தபத்தமாக தான் வரப்போகிறீங்க. இந்த டைமில் ஏஞ்சி எப்படி குளிக்கிறது செய்கிறது சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? நான்வெஜ் சாப்பிட்றதுனால பிரச்சனை கிடையாது. கை கால் முகமெல்லாம் கழுவிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த தாந்திரிகத்தை வந்து பயன்படுத்தலாம். பூஜை அறையில் இல்லாமல் இருந்தாலும் உட்கார்ந்து பண்ண முடியலன்னு பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு பெட்ரூம்லேயே ஹால் ரூம்லேயே இருந்து கூட நீங்கள் பண்ணலாம். மனம் அந்த மனதை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். இது வந்து நல்லா அற்புதமாக பலன் கொடுக்கும், நல்லா வேலை செய்யும். சரியா? வெத்தலையை வந்து எடுத்துக்கோங்க. முதல் இரண்டு வெத்தலையில் ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களோட பேர் வந்து மனோ, உங்களோட பேர் வந்து மனோன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. உங்களோட பேரை வந்து மூன்று முறை இந்த வெத்தலையில் வந்து கருப்பு ஸ்கெட்சு மார்க்கர் இதை கொண்டு, கருப்பு கலரில் தான் இருக்கணும், வேறு எந்த கலரில் இருக்கக்கூடாது. கருப்பு கலரை கொண்டு நீங்கள் இந்த வெத்தலையில மேலே வந்து எழுதுறீங்க. உங்களோட பேர் மனோ. மூன்று முறை எழுதணும். ஒன்று கீழே ஒன்று கீழே ஒன்று கீழே மூணு முறை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதுக்கு கீழே கூட்டல் குறி இருக்குமில்ல, உங்களோட பேருக்கு கீழே கூட்டல் குறி மூணு முறை உங்களோட பேர் மனோ மனோ மனோன்னு எழுதுறீங்க. சரியா? எழுதிட்டு அது கீழே கூட்டல் குறி வந்து போட்டுக்குங்க. சரியா? கூட்டல் குறி போட்டுட்டு இன்னொரு வெத்தலையை வந்து எடுக்கிறீங்க. இன்னொரு வெத்தலையில் உங்களுக்கு யார் வசியமானமோ அந்த பெண்ணோட பெயர், அந்த பெண்ணோட பேர் மனோகரி. உங்களோட பேர் மனோ, அந்த பெண்ணோட பேர் மனோகரின்னு கூட வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், மனோன்னு மனோகரின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இதே போல் இந்த பெண்ணோட பெயரையும் உங்கள் பேர் எப்படி எழுதுறீங்களோ அது போல் மனோகரி மனோகரி மனோகரின்னு சொல்லி எழுதிட்டு கடைசியில் வசி வசி. சரியா? வசி வசின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பேரோட பேரை மூணு முறை எழுதி முடிச்சுட்டு கடைசியில் வசி வசின்னு சொல்லிட்டுன்னு எழுதிடணும். சரியா? எழுதிட்டு இந்த வெத்தலையை வந்து எடுத்து என்ன பண்ணுறீங்கனாக்க ஒன் ரெண்டுத்தையும் வந்து ஒன்று சேர்க்கணும். இப்போ உங்களோட பேரும் அந்த பெண்ணோட பேரும் ஒன்று சேர்ந்த மாதிரி ஒட்டி இருக்கிற மாதிரி இந்த வெத்தலையை வந்து நீங்கள் ஒன்று சேர்த்துக்கணும். ஒன்று சேர்த்து வச்சுட்டு அந்த வெத்தலையை வந்து நீங்கள் சுருட்டிக்கிங்க. அந்த நுனி பக்கத்துலேருந்து அப்படியே அந்த காம்பு பக்கம் வரைக்கும் அப்படியே சுருட்டிக்கிங்க. சுருட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மஞ்சள் நூல் இருக்குல்ல, மஞ்சள் நூலை வந்து கட்டி இந்த வெத்தலையை வந்து சுருட்டி கட்டி மஞ்சள் நூலால் கட்டி என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு காற்று போகாத பிளாஸ்டிக் டப்பா, சரியா, பிளாஸ்டிக் டப்பாவோ அல்லது செம்பு டப்பாவோ, அநேகமாக பிளாஸ்டிக் டப்பா பயன்படுத்திங்க. செம்பு டப்பா அவ்வளோ அவ்வளோ இது இந்த வெத்தலை பிடிக்கிற அளவுக்கு வராது, சின்ன சின்னதாக தான் வரும். சரி, அதை வந்து ஏழு பொருட்களை வந்து போட்டு வைக்கணும் இல்லையா நீங்கள், அதனால் அது கொஞ்சம் கூட விலை கூட இருக்கும். இந்த ஏழு வெத்தலை விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே தான் நீங்கள் போட்டு வைக்கணும். அதனால் பிளாஸ்டிக் டப்பியை எடுத்து காற்று போகாத பிளாஸ்டிக் டப்பியை எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இந்த வெத்தலை சுருட்டி வச்சுருக்க வெத்தலையை போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் செய்றீங்கன்னா மஞ்சள் கலரை வந்து பயன்படுத்திக்கங்க. அல்லது வேற ஒரு நபருக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னாக்க, ஒரு நண்பருக்காக செய்கிறேன், என்னோடய பையனுக்காக செய்கிறேன், எங்கள் அண்ணனுக்காக செய்கிறேன், என்னோட தங்கச்சிக்காக நான் செய்கிறேன்ற நினைக்கக்கூடியவங்க நூலை மட்டும்தான் நீங்கள் மாற்றணும். பேர் விஷயங்கள் எல்லாமே அப்படி எழுதிட்டு யாருக்கு யார் வசியமானமோ அவரோட பேரில் எழுதிட்டு மற்றவங்களுக்காக நீ செய்கிறதா இருந்தால் நீல கலர் நூலோ அல்லது சிகப்பு கலர் நூலோ நீங்கள் மாற்றி வந்து கட்டிக்கணும். மற்றவங்களுக்காக செய்கிறதா இருந்தால் சிகப்பு கலரோ அல்லது நீல கலரோ நூலை வந்து ரெண்டு நூலுமே கட்டக்கூடாது, ஏதாவது ஒரு நூலு தான். சிகப்பு நூல் கிடைச்சா சிகப்பு நூலை கட்டிக்கங்க, நீல கலர் நூல் கிடைச்சா நீல கலர் நூலில் கட்டிக்கங்க. உங்களுக்காக நீங்களே செய்கிறதா இருந்தால் மஞ்சள் கலர் நூல் வந்து யூஸ் பண்ணுங்க. இதுதான் இதுக்கு உண்டான விதிமுறை. சரியா? இந்த மாதிரி நீங்கள் க சுருட்டி வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருக்கீங்க, வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுக்கிங்க. சரியா? ஆரம்பிச்சுக்கிட்டு மீண்டும் சனிக்கிழமை மறாவது நாள் இதே மாதிரி பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறீங்க, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி. சரியா? அதாவது வியாழக்கிழமை வரைக்கும் இந்த தாந்திரிக முறையை நீங்கள் பண்ணுறீங்க. ஏழு நாட்கள் இடைவிடாமல் பண்ணணும். இந்த ஏழு நாட்களுமே முழுமையாக நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இந்த அதுக்கப்புறம் இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த ஏழு நாட்களும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த தாந்திரிகத்தை மீண்டும் செய்ய வேண்டாம். அப்படியே இந்த வெத்தலையெல்லாம் வச்சுருக்கீங்கள, சேர்த்து வச்சுருக்கீங்கள, அதாவது ஏழு ஏழு வெற்றிலை உங்கள்கிட்ட கிடைக்கும். இப்போ சு நீங்கள் சுற்றி வச்சுருக்கீங்கல்ல, நூல் சுற்றி வச்சுருக்கீங்கள, ஏ ஒவ்வொரு வெத்தலையாக ஒவ்வொரு நாளும் இரண்டு வெத்தலையும் சேர்த்து கட்டி வச்சுருக்கீங்கல்ல, அது வந்து ஏழு வெற்றிலை உங்கள்கிட்ட இருக்கும்.
அந்த ஏழு வெற்றிலையும் அந்த டப்பாலேயே இருக்கட்டும். ஏழு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் டப்பாவிலேயே இருக்கட்டும், எடுத்து எதுவும் பண்ணாதீங்க. இந்த த பரிகாரம் நீங்கள் செஞ்சு முடித்து இந்த ஏழு நாட்களோடு சேர்த்து இருபத்தி ஒரு நாட்கள், இந்த ஏழு நாட்களோடு சேர்த்து இருபத்தி ஒரு நாட்கள், புரிஞ்சுதுங்களா? இந்த ஏழு நாட்கள் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சொல்லி எண்ணிக்கை வச்சுக்கிட்டு இருபத்தி ஓராவது நாள் இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்ய ஆரம்பித்து இருபத்தி ஓராவது நாள் ஏழு நாள் நீங்கள் தாந்திரிக விஷயத்தை வந்து பண்ணுறீங்க. பண்ணி முடிச்சது ஏழு நாட்கள் கூட சேர்த்து இந்த தான் நீங்கள் அதாவது நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இருபத் இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செஞ்ச ஆரம்பித்து இருபத்தி ஓராவது நாள் இந்த இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கீங்கல்ல, சுருட்டி கட்டி போட்டு வச்சுருக்கீங்கல்ல, அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஓடக்கூடிய தண்ணியில் வந்து போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டிங்கன்னாக்கா நீங்கள் யாருக்காக வசியம் செய்தீர்களோ அவங்க வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்குவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பழக ஆரம்பிப்பாங்க, உங்களோட அன்பை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களும் பதிலுக்கு உங்கள் மேலே அன்பு விஷயங்களை வந்து காட்டுவாங்க. சிறுக சிறுக தான் உங்கள் மேலே வந்து அன்பு விஷயங்களாகப்பட்டது பெருகும். எடுத்த உடனே பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் அவங்களோட நடவடிக்கையில் தெரியும். உங்கள் மேலே ஒரு அலாதியான பிரியங்களை வந்து காட்டுறதுக்கு அவங்களே முன் வருவாங்க. உனக்காக நான் இருக்கேன்னு நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு அன்பு விஷயங்களையும் ஆதரவு விஷயங்களையும் கருணை விஷயங்களையும் உங்கள் மேலே காட்டுவாங்க. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த காரியங்களை தவறான நோக்கத்தோடு பயன்படுத்தாமல் நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். சரியா? இந்த விஷயங்கள்லாம் வந்து இயற்கையோட ஒன்றி இருக்கக்கூடியது. தாந்திரிக விஷயங்கள் நம்மளுக்கு சுலபமாக பார்க்குறது சுலபமாக இருந்தாலும் நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இந்த விஷயங்களை வந்து ஏன் அதானு செஞ்சுட்டு எனக்கு பலன் கொடுக்கலன்னு சொல்லிட்டுன்னு நம்மகிட்ட வந்து எதுவும் புலம்பிக்கிட்டு நிற்காதீங்க. அவங்களோட கர்மாக்களை பொறுத்து நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? ஜாதகத்தின் ரீதியாகவும் நம்மளுக்கு ஒரு பெண்ணை நம்ம க திருமணம் விரும்பினா அந்த பெண் நம்மளுக்கு கிடைப்பாளா கிடைக்க மாட்டான்ற பார்த்து கணிச்சு சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்குது. சரியா? அந்த மாதிரி விஷயங்களை கூட நான் பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒன்று அடுத்தடுத்த பதவியில் எப்படி நம்ம ஜாதகத்தை வச்சு நம்ம ஒரு பெண்ணை வந்து காதலிச்சோம்னா அந்த பெ அந்த பெண் வந்து நம்மளுக்கு வாழ்க்கை துணைவை கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. போக போக வீடியோக்குள்ளே பதிவிடலாம். நம்மளோட சேனலுக்கு வந்து அதிகமான வியூஸ் ஆகப்பட்டது கிடைக்கட்டும். அதுக்கு அடுத்து நல்ல நல்ல முறைகள் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு பதிவிட்டுன்னு வரலாம். சரிங்களா? ஒன்று மாந்திரிக விஷயங்கள் அங்காளம்மனுக்கு உண்டானது, ஜக்கம்மாவுக்கு உண்டானது, காளியம்மனுக்கு உண்டானது, இசக்கி அம்மனுக்கு உண்டானது, பேச்சம்மனுக்கு உண்டானது, கருப்பு சுவாமி, முனீஸ்வரன், சுடலை மாடன், அந்த மாதிரி கிராம தேவதைகள், எல்லை எல்லை தெய்வங்கள், அந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான பிரயோக மந்திர யந்திர சக்கரங்கள் நம்மகிட்ட உண்டு. அந்த விஷயங்களை ஒவ்வொன்றா பதிவிடலாம். நம்மளோட சேனல் ரொம்ப அடிமட்டத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தால சின்ன சின்ன விஷயங்களை போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் மேலே வரட்டும், அதுக்கப்புறம் அதிகமான விஷயங்களை நம்ம போடுவோம். சரியா? இந்த சின்ன தாந்திரிக முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லா இருக்கும், நல்லா குயிக்காக வேலை செய்யும். உங்களுக்கு மே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காதலன் காதலிக்கு க கணவன் மனைவிக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறத பயன்படுத்தலாம். மீண்டும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடியவங்க எப்பயுமே வந்து உங்கள் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். வேலை மேலே கொஞ்சம் உங்களுக்கு ஆஃபீஸ்லேயோ இல்லை படிக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை வேறு எதனா ஒரு வியாபார ஸ்தலங்கள்லையோ ரொம்ப நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியவங்களை நம்ம வசம் இந்த நம்ம வசனம் நம்ம வசனம் படுத்திக்கலாம். இந்த முறையாகப்பட்டது ரொம்ப உதவிகரமாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். சரியா? ஒருன்னா இப்போ இந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் பிடிக்க போகுது. வெத்தலை எடுக்கிறீங்க, புனுகோ அத்தனை எதனா ஒன்று தடவுறீங்க, ஒரு பேர் எழுதுறீங்க, மஞ்சள் எடுத்து கட்டுறீங்க, அல்லது நீல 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 நூலோ அல்லது சிகப்பு நூலோ எடுத்து கட்டுறீங்க. மற்றவங்களுக்காக பயன் பண்ணுறதா இருந்தாக்க எடுத்து கட்டி பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வச்சுக்க போகிறீங்க. இருபத்தி ஒரு நாள் கழித்து எடுத்து போய் தண்ணியில் போட போகிறீங்க. அவ்வளோதான் வேலை. ஒரு வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது. உங்களுக்கு இவங்க வசியமானு சொல்லி மனது மாற நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணாலே போதும், நல்ல பலன் கொடுக்கும். சரியா? அதான் இந்த விஷயத்தை வந்து தவறாமல் பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.